வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. T N TET T N P S C try பண்ண ஸ்டூடெண்ட்களுக்கான முக்கியமான சில தகவல்கள் இன்றைய வீடியோவில் மூணு முக்கியமான விஷயங்கள் கொடுத்துருக்கு. ஒன்று, நமக்கு நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர், பள்ளி கல்வித்துறை சார்பாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஷெடியூல் அறுபது நாள் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்டி டேஸ் ஷெடியூல் அது வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இது வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும். காலையில் தமிழ் இங்கிலீஷ் சைக்காலஜியும், சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ், இன்னைக்கு ஆர்ட்ஸ் அப்படின்னா நாளைக்கு எம்எஸ் ஸ்டூடெண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம டெஸ்ட் வச்சிருவோம். ஸோ இது வந்து ஷெடியூல், இப்போ புது வகையான ஒரு ஷெடியூல். மூணாவது ஒரு விஷயம், நம்ம படிக்கிறதுல வந்து ஒரு சில குழப்பங்கள் வரும். சொல்லின் செல்வர், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த டிஃப்ரெண்ட் டேட் என்ன அப்படிங்கிறத பார்த்தோன்னா ஒரு சின்ன கிளாஸ் வீடியோஸ் இதுல வரப்போகுது. ஸோ இந்த வீடியோல வந்துட்டு மூன்று தகவல் நம்ம கொடுக்க போறோம். முதல்ல என்ன பண்ண போறோம் அப்படின்னா, பேப்பர் கட்டிங் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுல பாத்தீங்க அப்படின்னா, பள்ளி கல்வித்துறையில் இருநூத்தி பதினேழு பேருக்கு பணி நியமன ஆணை. அதாவது எப்படின்னா, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்டு பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட இருநூத்தி பதினேழு பேருக்கு பணி நியமனம். பாருங்க, டிஎன்பிஎஸ்சி சார்பா பள்ளி கல்வித்துறைக்கு இங்க அனுப்பி வச்சிருக்காங்க. அது ஜூனியர் அசிஸ்டன்ட் அந்த மாதிரி போஸ்ட்டுக்கு. அதை பத்தின தகவல் தான் இங்க கீழே கொடுத்துருக்காங்க. உதவியாளருக்கு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இணைய வழியில் பணி நியமன கலந்தாய்வு நடத்தப்பட்டது. அக்கலந்தாய்வில் தங்களுக்கு விருப்பமான பணியிடங்களை தேர்வு செஞ்சு இருநூத்தி பதினேழு பேருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்க. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்துட்டு அவங்கள அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு. அவர் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாரு. சரி, இப்ப இது வந்து டிஎன்பிஎஸ்சி சார்பா வந்திருந்தாலும் கூட நம்ம பள்ளிக்கல்வித்துறைக்கு அப்பாயின்மெண்ட் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுல அதுல ஒண்ணு இதுவாக நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தடுத்து நோட்டிபிகேஷன்ஸ் நம்ம டிஆர்பி போர்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம டைம்ல மிக விரைவில் நம்ம படிக்க ஆரம்பிச்சிருந்தா நமக்கு நல்லது. சரி, இப்ப அடுத்த நியூஸா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஷெடியூல். இப்போ சிக்ஸ்டி டேஸ் ஷெடியூல் இருக்குன்னா, இப்ப தமிழ் இங்கிலீஷ் சைக்காலஜி இருக்கு அப்படின்னா அதை வந்து காலையில நம்ம டெஸ்ட் வச்சிரும். இதை பாருங்க, அதுதான் என்னுடைய ஷெடியூல். இதுல எப்படி நம்ம கொடுத்துருக்கோம்னா, டே ஒன்னுக்கு பாத்தீங்கன்னா சப்ஜெக்ட் வந்து தமிழ் இலக்கணம் இருக்குன்னா தமிழ் எழுத்துக்கள் வகை தொகையிலிருந்து மையங்கொழிகள் அப்படின்னு ஒன்று டு பதினாறு வரைக்கும் கூடிய இதை கொடுத்துறோம். இங்கிலீஷ் வந்து prose Two Gentlemen of Verona to the Accidental Tourist இது வரைக்கும் கொடுத்துறோம். சைக்காலஜி வந்து பார்த்தீங்கன்னா கல்வி உளவியல் தன்மைகள், வளர்ச்சி முன்னேற்றம் மற்றும் அறிவுத்திறன் வளர்ச்சி, அதுல இருந்து கோலஸ்னிக் கல்வி உளவியலின் உட்கூறுகள், கல்வி உளவியல் பிரிவுகள், கேரிசன், இது வந்து நம்ம கொடுத்துறோம். இது காலையில உங்களுக்கு இந்த டெஸ்ட் வந்துருது அப்படின்னா ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா, இது வந்து அறுபது நாளுக்கு பொதுவானது. ஏன்னா எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு, எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு, பேப்பர் ஒன்றுக்கு எல்லாருக்குமே இது பொதுவானதுங்கிறதுனால காலையில இந்த டெஸ்ட் நம்ம கொடுத்துறோம். பட் எஸ்எஸ் ஸ்டூடெண்ட் எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன பண்றோம் அப்படின்னா, காலையில இப்போ இது இந்த ஷெட்யூல் பாருங்களேன், இது வந்து சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு. ஈவினிங் வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா, பிசிக்ஸ்ல சிக்ஸ் டு டென்த்துக்குள்ள இருக்கிறது வந்து அளவுகள் மற்றும் அளவீடுகள் ஒரு நூற்றி இருபத்தி நாலு பேஜஸ், கெமிஸ்ட்ரியில ஆறு டு பத்துக்குள்ள இருக்கிறது, சிக்ஸ் டு டென்த்துக்குள்ள இருக்கிறது பருப்பொருட்கள் வகைப்படுத்தல், நம்மை சுற்றியுள்ள பொருட்கள், இதுல இருந்து ஒன்னு டு முப்பது பேஜுக்குள்ள பயாலஜிலையும் அண்ட் ஜுவாலஜி அண்ட் மேத்ஸ் இதுல இருந்து நம்ம டெஸ்ட் கொடுத்துறோம். ஸோ இது முதல் நாள் அப்படின்றப்ப ரெண்டாவது நாள் பாருங்க, டேட் வந்து இருபத்தி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னா இது வந்து இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு மூணு. ஏன்னா இருபத்தி ஆறாம் தேதி வந்து சோசியல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கான டெஸ்ட் வந்துடும். இந்த ஷெடியூல் எல்லாமே பிடிஎஃப் உங்களுக்கு அனுப்பி வச்சிடறேன். நீங்க கால் பண்ணும்பொழுது, அதாவது இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க மிஸ் கால் கொடுக்கும் பொழுது, இது வந்து சோசியல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிச்சது அப்படின்னா இதுல என்ன கொடுத்துருக்கோம், ஃபர்ஸ்ட் வந்து ஹிஸ்டரி தென்னிந்திய வரலாறு டு உத்தரமேரூர் கல்வெட்டு ஒன்னு இருபது பேஜுக்குள்ள, ஜாகிரபி ஒன்று பூமியும் பேரண்டமும் சூரிய குடும்பம் இதுல இருந்தும், எக்கனாமிக்ஸ் பொலிட்டிக்கல் சயின்ஸ் இதுல கொடுத்துருவோம். இதுல பாருங்க, அது இருபத்தி நாலுங்களா, இது வந்து இருபத்தி ஆறு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள். அப்ப அந்த இருபத்தஞ்சாம் தேதி யாருக்கு, எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு. அப்ப இருபத்தாறுக்கு அப்புறம் இருபத்தி ஏழு வருது பாருங்க, அது எம்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு. அப்போ எம்எஸ் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு சயின்ஸ் அண்ட் மேத்ஸ் அவங்களுக்கு கொஸ்டினா வந்துடும். சரிங்களா? இதுல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா இருபத்தி எட்டாம் தேதி, அது இருபத்தி ஆறு அடுத்து இருபத்தி ஏழு கேப் இருக்கு இல்லைங்களா, இருபத்தாறு இருபத்தெட்டு, அப்ப இருபத்தி ஏழு எம்எஸ் ஸ்டூடெண்ட். ஸோ இந்த ஷெட்யூல் வந்து புதுவிதமா நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா காலையிலும் சாயந்தரமும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதை படிச்சே ஆகணும் அப்படின்றதுல, ஏன்னா எக்ஸாம் பக்கம் நெருங்கிடுச்சு, அவங்க கொடுக்குற டைம் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாளும் உங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம உட்காந்து படிக்கிறதுக்கே டைம் இருக்காது. ஸோ நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கோம். மிக விரைவில் அவங்க கொடுத்த உடனே நோட்டிஃபிகேஷன் கொடுத்த உடனே அடுத்து ஒரு நமக்கு கூட கிடைக்கிற டைம் என்ன ஒரு எழுபது நாள் எண்பது நாள் கூட இருக்காதுங்க. அதனால நம்ம இப்ப இருந்து அது வரது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனால நம்ம இப்ப இருந்து அதை நம்ம படிச்சுக்கிறது நமக்கு நல்லது. அதனால இந்த ஷெட்யூல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்தோம். இது வந்து புதுமையான ஒரு ஷெட்யூலா நம்ம கொண்டு வந்திருக்கோம். என்னுடைய ஷார்ட் ஃபார்ம் வந்து இந்த ஷெட்யூல் இப்படி நம்ம பிடிஎஃபா போட்டிருக்கோம். என்ன அப்படின்னா எந்தெந்த டேட்னு பாத்தீங்க அப்படின்னா இது வந்து பாருங்க, டேட் இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தொன்பது, முப்பத்தொன்னு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ரெண்டு, நாலு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஜுவாலஜி, பாட்னி. காலையில பத்து மணிக்கு தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி, ஈவினிங் அஞ்சு மணிக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஜுவாலஜி, பாட்னி, இந்த மாதிரி நமக்கு இதுல வந்துடும். ஸோ இது வந்து நம்ம பேஜ் இது என்னன்னா இப்போ நம்ம வரக்கூடிய எஸ்எஸ் ஸ்டூடெண்ட் ஆகட்டும் எம்எஸ் ஸ்டூடெண்ட் ஆகட்டும், இது வந்து எம்எஸ் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறப்ப ஒவ்வொரு டேட் விட்டுருக்கும் இல்லைங்களா, இருபத்தஞ்சுக்கு அப்புறம் இடையில இருபத்தாறு வந்து எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு உண்டான ஷெடியூல் அது நமக்கு வந்துடும். சரி, இப்போ இது வந்து நம்ம என்ன பண்றோம்னா புது ஷெடியூலை நம்ம கொடுத்துருக்கு. இந்த ஷெடியூல் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்ல உங்களுக்கு அனுப்பி வச்சுறேன். சரிங்க சார், ஒரு கிளாஸ் வீடியோஸ் நம்ம போகணும்னு சொன்னதுமே அதுல என்னென்ன குழப்பங்கள் நமக்கு வரும், எதுல இருந்து நம்மளால படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நம்ம படிக்கிற விஷயத்துல வந்து நம்ம நிறைய சார் இது வந்து குழப்பத்தில் இருக்கு, எங்களால படிக்கிறது சிரமமா இருக்கு அப்படின்னு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் அடிக்கடி கேட்டுட்டே இருப்பீங்க. அது எல்லாருக்குமே அந்த குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். என்ன அவங்க இதுல சொல்ல போறாங்கன்னா, ஒரு கொஸ்டின் வருது, அறுவடை திருநாள் பஞ்சாப் மாநிலத்துல வந்து டேஸ் என்று கொண்டாடப்படுகிறது. அங்க என்னன்னு கொண்டாடுவாங்கன்னா லோரி அப்படின்னு சொல்றாங்க. லோரி, பஞ்சாப் லோரி. சரிங்களா? இது வந்து என்ன நம்ம கொஸ்டின்ஸ் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்திருப்பாங்க, நம்ம எதை பேஸ் பண்ணி சொன்னோம்னா அறுவடை திருநாள் வந்துட்டு ஆந்திரா, கர்நாடகா, மராட்டியம், உத்தரப்பிரதேசம் இதுல பாத்தீங்கன்னா இந்த மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்ற பேர்ல கொண்டாடுவாங்க. பஞ்சாப்ல லோரி அப்படின்னு கொண்டாடுவாங்க. குஜராத், ராஜஸ்தான் மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னா உத்தராயன் அப்படின்னு கொண்டாடுவாங்க. நம்ம தமிழர்கள் பாத்தீங்கன்னா தை மாசத்தோட முதல் நாள் வந்து பொங்கல் திருநாள் அப்படின்னு கொண்டாடுவோம். அப்போ ஒரு ஒரு திருநாள், ஒரு விசேஷமான நாட்கள், இந்திர விழா இருபத்தொரு நாட்கள் நடந்து நம்ம தமிழ் படிச்சிருப்போம். அதே மாதிரி நம்ம இன்னும் தமிழ் எங்க கொடுத்துருப்பாங்கன்னா விஜயதசமி, விஜய தசமி திருநாள் அப்படின்றது ஒரு இதை நம்ம வச்சுக்கணும். இதுல என்ன சொல்லணும்னா விஜயதசமி திருநாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு டயலாக் பாருங்களேன். கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. விஜய் திரு விஜயதசமி திருநாள் நமது பெண்கள் படைப்பிரிவினர் கூடைகளில் பூக்கள், பழங்கள் ஆகியவற்றுடன் ஆயுதங்களை மறைத்துக் கொண்டு கோட்டைக்குள் நுழையுங்கள். செல்லட்டும். உள்ளே அவர்கள் தாக்குதலை தொடர்ந்த பிறகு வெளியே நம் ஆண்கள் படைப்பிரிவினர் கோட்டைக்குள் நுழைந்து தாக்கட்டும். ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம். இது எவ்வளவு ஃபேமஸான டைலாக், எவ்வளவு உணர்வுபூர்வமா இதை சொல்லப்பட்டது அப்படின்னா வேலுநாச்சியார் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தைகள் இது. இதுல என்னன்னா, முத முதல்ல பிரிட்டிஷ்களை துரத்தி அடிச்சது நம்ம வேலுநாச்சியார் அம்மா. எவ்வளவு சிறப்பு. சோ இந்த வார்த்தைகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன் இதை சொல்றேன்னா, இதை தான் நம்ம எக்ஸாம்பிள் கேட்கறாங்க. உணர்வுபூர்வமான சுவராசியமான மிக டர்னிங் பாயிண்டான வரலாற்றில் இடம் பிடிச்ச வார்த்தைகள் தான் நம்ம எக்ஸாம்ல கேட்பாங்க. சோ இது எப்படி சொன்னாங்க, எந்த மாதிரி சூழ்நிலையில சொன்னாங்க அப்படின்னா, இவர் சொல்லுவாரு, காளையர் கோயில், அதாவது காளையர் கோயிலில் வேலுநாச்சியாருடைய இந்த படைக்கும் ஆங்கிலேயருடைய படைக்கும், காளையர் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த இடத்தம், அந்த இடத்துல சண்டை நடந்துருச்சு. கடைசியில ஆங்கிலேயருடைய படை தோத்து ஓடிடுச்சு. அந்த நேரத்துல இந்த டைலாக் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதாவது, அரசியர் அவர்களே, காளையர் கோவில் நம் கைக்கு வந்து விட்டது, நாம் இப்போது சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம் அப்படின்ட்டு பெரிய மருது சொல்வார். சின்ன மருது பெரிய மருது அவர் சொன்ன வார்த்தைகள் இது. இது ஏன் இவ்வளவு தெளிவா சொல்றாங்க, இது எக்ஸாம்ல கேட்கக்கூடிய வார்த்தைகள் இதுதான். அதுக்கு வேலுநாச்சியார் சொல்லுவாங்க, அவசரம் வேண்டாம், இப்போது சிவகங்கை கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும், விஜயதசமி திருநாள் அன்றைக்கு கதவுகள் திறக்கப்படும், அப்போது நம் படைகள் உள்ளே நுழையலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்னன்னா விஜயதசமி திருநாள். இது என்ன சார்? லோரி பஞ்சாபி, ரைட். இதெல்லாம் என்ன சொல்லப்படுது? அங்க நடக்கக்கூடிய பண்டிகைக்கு ஒரு பெயர் அப்படின்னா இதுவும் ஒரு வகையான பண்டிகை தான். ஆக பண்டிகைகள் எல்லாம் தமிழ்ல எங்க இருக்குன்னு தேடி எடுத்து ஒரு இடத்துல வச்சு பார்த்துட்டு அதை மட்டும் செப்பரேட்டா மைண்ட்ல வச்சோம்னா கண்டிப்பா நமக்கு ஒரு ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் நமக்கு வரும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கிளாஸ் ஸ்டைல்ஸை இனி அதிகமாக இப்படி கொண்டு வர போறோம் அப்படிங்கிற விஷயத்துக்காக இது நமக்கு வரும். அடுத்து மணிமேகலை பண் அதாவது மணிமேகலை வந்துட்டு மணிப்பல்லவ தீவுக்கு கோவலன், மாதவி, மணிமேகலை, சிலப்பதிகாரம் மணிமேகலை. மணிமேகலை என்ன பண்ணிருப்பாங்க, மணிப்பல்லவ தீவுக்கு போனதும் அங்க இருக்கக்கூடிய தீவதிலகை வந்து மணிமேகலையை பார்த்துட்டு பெண்ணே நீ யார் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு மணிமேகலை சொல்லுங்க, நான் பூம்புகார் நகரை சேர்ந்தவள், என் பெயர் மணிமேகலை, மணிமேகலா தெய்வம் என்னை இங்கு கொண்டு வந்து சேர்த்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கு பதில் சொல்லுவாங்க. அப்புறம் தீவதிலகை யாருன்னு கேட்ட தீவதிலகை முதல்ல யாருன்னு கேட்டீங்கன்னா மணிப்பல்லவ தீவுல இதுல இருக்கக்கூடிய புத்த பீடிகைக்கு காவல் செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு ஒரு போஸ்டிங் ஒரு போஸ்டிங்ல அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு எதிரில் இருக்கிற அந்த பொய்கை பொய்கையை பார்த்துட்டு நம்ம எதிரில் இருக்கக்கூடிய பூக்கள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய இந்த பொய்கைக்கு பேரு கோமுகின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல இது ஒரு சைடா மைண்ட்ல வச்சுக்கோங்க. பட் நான் எந்த வார்த்தையை அங்க சொல்ல வர போறேன் அப்படிங்கறது மட்டும் இன்னும் போக போக உங்களுக்கு தெரியும். கோ அப்படின்னா பசு, முகி அப்படின்னா முகம், பசுவுடைய முகம் மாதிரி அமைஞ்சிருக்கிறதுனால இந்த இதுக்கு வந்து அந்த பொய்கைக்கு பேர் வந்து கோமுகி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொய்கைக்கு வேற ஒரு சிறப்பு இருக்கு. வைகாசி திங்கள்.
இதுதான் நான் இங்க சொல்ல வந்தேன். வைகாசி திங்கள். இங்க பாருங்க, விஜயதசமி, இந்திர விழா, வைகாசி திங்கள். இந்த வைகாசி திங்களுக்கு உண்டான சிறப்புகளை சொல்லிட்டு ஒவ்வொரு நாட்களுடைய சிறப்புகளை சொல்லுங்க. இந்த வைகாசி திங்கள் முழு நிலவு நாள்ல இந்த பொய்கைக்கு நீர் இருக்கு இல்லைங்களா, அந்த நீர் மேல ஒரு அரிய பாத்திரம் வரும். அது ஆபுத்திரன் கையில் இருந்த அமுத சுரபி அப்படிங்கிற பாத்திரம். சரிங்களா? அந்த பாத்திரத்தோட சிறப்பு என்னன்னா, உணவு எடுக்க எடுக்க குறையாம வளர்ந்துட்டே இருக்கும். அதை வச்சு எத்தனை பேருக்கு வேணும்னாலும் உணவு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல சொல்லுவாங்க. அந்த வைகாசி திருநாள் அப்படிங்கிற விஷயம் இந்த இடத்துல நமக்கு இது ஒரு நாளா வரும். அதுக்கப்புறம் அந்த கதை கண்டினியூ ஆகி போயிட்டே இருக்கும். அந்த அந்த பாத்திரத்துல இருந்து மணிமேகலை எடுப்பாங்க. முத முதல்ல போயிட்டு ஆபுத்திரன் இந்த மாதிரி எல்லாம் சாப்பாடு வாங்கிட்டு மற்றவங்களுக்கு அல்ல அல்ல குறையாம சாப்பாடு போட்டுட்டு இருப்பாங்க. அது வந்து அந்த கதையுடைய கண்டினியூ அங்க போயிட்டு இருக்கும். பட் இங்க நம்ம எடுத்துக்கூடிய கண்டென்ட் என்ன அப்படின்னா, இங்கு ஒரு நாள் வருது வைகாசி திருநாள், அங்க நம்ம படிச்சோம் விஜயதசமி திருநாள். அந்த மாதிரி சிறப்புகளான பர்டிகுலரான அந்த நாட்களை மட்டும் நம்ம எடுத்து அதை சுற்றி இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ்ல மட்டும் படிச்சோம் அப்படின்னா வெகு குறைவாகத்தான் இருக்கும். பட் கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் நமக்கு அதுல வரும். சரி, அடுத்து நம்ம தமிழ்ல இன்னும் என்ன சிறப்புகள் இருக்கு அப்படின்னா அடுத்து ஒரு தகவல் நான் சொல்றேன் பாருங்க. உம் என்ன சொல்லணும்னா, ஒரு சில ஒற்றுமைகள். தமிழ் விருந்து எழுதுண்டாரு. தமிழ் விருந்து, தமிழ் விருந்து. சரி, இதுல என்ன ஒற்றுமை? தமிழ் விருந்து எழுதியது யார்? ராபி சேது. ராபி சேது. அப்ப இளமை விருந்து எழுதுண்டார். இது தமிழ் இருக்கு. இளமை விருந்து, இளமை விருந்து, இளமை விருந்து. பாருங்க, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா விருந்து விருந்துன்னு ஒரே மாதிரி வரும். நாம படிக்கிற வேகத்துல எக்ஸாம் நமக்கு இருக்கிற டென்ஷன்ல நம்ம அங்க போய் உட்காரும் பொழுது விருந்தா, ஆனா இந்த கேள்வி கேட்டுப்பாங்க. இளமை விருந்து எழுதுண்டாருன்ற அந்த வார்த்தை போட்டு ராபி சேதுவையும் கொடுத்திருப்பாங்க. இளமை விருந்து எழுதுன அந்த திருவிக்காவோட பேரும் முன்னாடி கொடுத்திருப்பாங்க. எது தப்பான ஆன்சர் அது ஃபர்ஸ்ட்ல கொடுத்து வச்சிருவாங்க. ஏ ஆப்ஷன்ல இளமை விருந்து எழுதுண்டார் Rabi Sethu, option number A. Option number டில கொண்டு போய் ஆன்சர் கொடுத்து வச்சிருப்பாங்க திருவிக்கா. சோ இங்க நம்ம என்ன பண்ணுவோம், விருந்து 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 விருந்துலயே நம்ம சலிச்சு போய் இருந்ததுனால கடைசியா என்ன பண்ணுவோம், ஆமாடா ஒரு விருந்து வந்துச்சு, ஆஹ் போடு சித்தப்பா வீட்டில் விருந்தை சிறப்பித்து வந்தேன், அந்த மாதிரி இந்த விருந்தை நம்ம போட்டு விடுவோம்னு சொல்லி தப்பா நான் எழுதி வச்சுட்டு கிளியரா எழுந்திரிச்சு வெளியே வந்துருவோம். இங்க என்ன பிரச்சனைனா, எந்த மாதிரி குழப்பக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்கு. சில ஒற்றுமைகள் நம்ம தமிழ்ல இருக்கு. நம்ம ஹிஸ்டரி கிளாஸ் நம்ம சொல்லியிருக்க ஏற்கனவே இளங்கோ, இளங்கோங்கிற பேர் நம்ம தமிழ்ல இளங்கோ இளங்கோன்றது நிறைய வருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஹிஸ்டரியில வந்து சந்திரகுப்தர், சந்திர முதலாம் சந்திரகுப்தர், சந்திரகுப்த மௌரியர், சோ ஒரே மாதிரி பேர். பிந்துசாரர், பிம்பிசாரர், புரியுங்களா? சோ இந்த பிம்பிசாரர், பிந்து பிந்திக்கு வந்தவங்க பிந்துசாரர் வந்து நம்ம அசோகருடைய தாத்தா, பிம்பிசாரர் புத்தருடைய ஃப்ரெண்டு. சோ இந்த மாதிரி ஒரே மாதிரியான அந்த வார்த்தைகளை அந்த பெயர்களை நம்ம முதல்ல எடுத்து அதை கிளியரா மைண்ட்ல செட் பண்ணுங்க. நாளைக்கு எக்ஸாம்ல போய் நம்ம உட்காரும் பொழுது அதுல இருந்து கேள்விகள் வந்தா எந்த குழப்பமும் இல்லாம அசால்ட்டா அழகா அடிச்சுட்டு வாங்க. சரிங்களா? சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல என்ன சொல்றேன்னா, ராபி சேது எழுதின நூல்கள் வந்து ஆற்றங்கரையிலே, கடற்கரையினிலே, தமிழ் விருந்து, தமிழகம், தமிழ் இன்பம், மேடை பேச்சு, இந்த மாதிரி நூல்கள் இருக்காரு. சார் இதெல்லாம் எப்படி மைண்ட்ல வச்சுக்கலாம்? ஷார்ட்கட்டா வச்சிருந்தா ராபி சேது வந்து தமிழோட இன்பத்தை பேசலாம்னு சொல்லிட்டு ஊரு பேரு தெரியாத இடத்துக்கெல்லாம் போயிட்டு, ஊரும் பேரும் இடத்துக்கெல்லாம் போயிட்டு ஆற்றங்கரையிலையும் கடற்கரையிலையும் தமிழ்களுக்கு தமிழர்களுக்கு விருந்து வச்சார். விருந்து, தமிழ் விருந்து ஆற்றங்கரையில அவர் எழுதின ஒரு நூல், கடற்கரையில அவர் எழுதின நூல். சோ இது ஒரு ஸ்டோரியா நம்ம செட் பண்ணி வச்சிருந்தோம், அவருடைய நூல்களை ஈஸியா கொண்டு வந்துடலாம். திருவிக எழுதின நூல்கள் பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ் சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு. இதை எப்படி சார் மனசுல வச்சுக்கலாம்? மனிதனோட வாழ்க்கை அழகா இருக்கணும்னா முருகனை கும்பிடுங்க ஐயா அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? முருகனை கும்பிடுங்க. பொதுவா வாழ்க்கை சோலைவனமா இருக்கணும்னா பெண்ணை போற்ற வேண்டும். ஆமாங்க ஐயா, பெண்ணை போற்ற வேண்டும். பெண்ணை போற்றவில்லை என்றில் உங்களுக்கு என்னங்க, சோலைவனம் இல்ல பாலைவனம் தான். சரி, இப்ப என்ன சொல்றேன்னா, சொல்லின் செல்வர் ராப்பி சேதுங்க அப்படின்னு சிலம்பு செல்வர் யார்? சொல்லின் செல்வர் ராப்பி சேது இங்க நம்ம பார்த்தோம். சிலம்பு செல்வர் யார்? ம பொ சிவஞானம். ம பொ சிவஞானம் ம பொ சிவஞானம் இவர் தன் வரலாற்று நூல்ல வந்து பாத்தீங்கன்னா எனது போராட்டம் அப்படிங்கிறது அவருடைய நூல். அது மட்டும் இல்லாம வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு அப்படிங்கிறது இவருடைய இவருடைய நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கும். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு இருக்கு. இப்படியாக கண்டினியூ ஒரு சில ஒற்றுமைகள் இருக்கக்கூடிய வார்த்தைகளை முதல்ல நம்ம கேட்ச் பண்ணி அதை படிச்சு மனசுல நிறுத்திட்டோம் அப்படின்னா எந்த கன்ஃபியூஸ் இல்லாம கிளியரா போயிட்டு எக்ஸாம்ல நம்ம ஈஸியா அடிக்கலாம். அதே சமயத்துல மனசை விட்டு நீங்காது, எந்த நேரத்துல கேட்டாலும் தூக்கத்தை எழுப்பி கேட்டாலும் அசால்ட்டா எங்களால் பதில் சொல்ல முடியும் சார் அப்படின்னு நம்ம நிற்க முடியும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மாதிரி கிளாஸ் வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு தொடங்கும், தொடர்ந்து போயிட்டே இருக்கும். ஏன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இனி இந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஏரியாவெல்லாம் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு முதல்ல கொடுத்துட்டோம் அப்படின்னா அதான் மனசில் வச்சுட்டு டெய்லி டெஸ்ட் நீங்க அட்டன் பண்ணும் பொழுது கண்டிப்பா அடுத்து வரக்கூடிய எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் இருந்தாலும் நம்மளால அசால்ட்டா பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.